மாற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டு நிலைக்குழு கூட்டத்துடைய விவாதத்திலேயே 85 விழுக்காடு 3 சட்டங்களும் அப்படியே தொடர்கின்றன. அது புதிய ஒரு கல்லு, புதிய பொத்தையிலே பழைய கல் வைப்பார்களே, அதை போலத்தான் இன்றைக்கு மாற்றம் செய்திருக்கிற வெறும் பெயர்களை மட்டும் பிரிவுகளை மட்டும் மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாற்றத்தில் அவர் செய்திருக்கிற மாற்றத்தில் மிக முக்கியமான ஒன்று, இத்தனை ஆண்டு காலம் நாம் போராடி பெற்றிருக்கிற சுதந்திரம், 3 சட்டங்களும் ஆங்கிலேயனால் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய சனாதன வர்ணாசிரம சட்டத்திற்கு எதிராக ஏழைக்கு ஒரு நீதி, தலித்துக்கு ஒரு நீதி, உயர்ந்த சாதிக்காருக்கு ஒரு நீதி என்ற முறையை மாற்றி இந்திய தண்டனை சட்டமாகட்டும், சாட்சி சட்டமாகட்டும், அதே குற்ற நடைமுறை சட்டமாகட்டும், இது மூன்றுமே சாதி மதங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு சமய சார்பற்ற தன்மை கொண்டது. ஆனால் ஆளுகிற வர்க்கத்துக்கேற்பத்தான் அந்த சட்டம் வந்து நமக்கு தெரியும். 124A என்பது அது 1860ஆம் ஆண்டு மெக்காலே கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்திய சட்டத்திலே அது கிடையாது. தேசிய போராட்டம் வெடித்தெழுந்த போதுதான் 2013ஆம் ஆண்டு 124A என்று சொல்லக்கூடிய செடிசன் என்பதும் 120A சொல்லக்கூடிய கிரிமினல் கான்ஸ்பிரசியும் புகுத்தப்பட்டது. அது போன்றிருக்கிற கொடுமையான சட்டங்களை சுதந்திரத்திற்கு பின்னால் 124A நீடிக்கக்கூடாது என்று சொல்லி 2022ஆம் ஆண்டு ஒம்பரேஸ்வரா வழக்கிலே உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை நீக்க வேண்டும், அதுவரை நிறுத்தி வைக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது இந்திய தண்டனை சட்டத்திலே 7வது பிரிவிலே 152வது பிரிவில் இன்றைக்கு அந்த சட்டத்தை அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான பயங்கரவாத சட்டத்துடைய 15வது பிரிவை கொண்டு வந்து 152 புகுத்திருக்கிறார்கள். நான் யார் ஒருவர் இந்த தேசத்துடைய ஒருமைப்பாட்டிற்கும் உறுதிப்பாட்டிற்கும் இறையாண்மைக்கும் உறுதிப்பாடுக்கும் எதிராக நடந்தால் ஒரு செங்கலை வைத்து கூட போட முடியும். ஆகவே எது நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னதோ அதை பேருக்கு மட்டும் 124 நீக்கிவிட்டு அதை விட ஒரு கொடூரமான சட்டமாக மாற்றியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கைவிலங்கு போடுவது என்பது அநாகரிகமானது என்று சொல்லி 1980ஆம் ஆண்டு பிரேம்சங்கர் ஸ்லா வழக்கிலே சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கிறது. இப்பொழுது யார் ஒருவரையும் கைது போட்டுக் கொண்டு போய் நீதிமன்றம் நிறுத்தலாம் என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, முதல் தகவல் அறிக்கை என்பதை பற்றி சுப்ரீம் கோர்ட்டிலே 2013ஆம் ஆண்டு Lalithakumari versus state of UP வழக்கிலே 5 பேர் கொண்டிருக்க நீதிபதி சொன்னது, அது நீதிமன்றத்தின் உத்தரவு இல்லாமல் பிடிக்கக்கூடிய குற்றமாக இருந்தால் உடனடியாக எஃப்ஐஆர் போட வேண்டும். It's a mandate on the part of the station officer to register FIR என்று சொன்னார்கள். இப்போது அதை அப்படியே இன்றைக்கு நீர்த்து போக வைத்துவிட்டு ஒரு புகார் கொடுத்தால் 7 ஆண்டுகளுக்கு தண்டையாக இருந்தால் 15 நாட்கள் வரைக்கும் வைத்துக் கொண்டு முதல் விசாரணை செய்து அதற்கு பிறகு எஃப்ஐஆர் போடலாமாம். ஆக 5 பேர் கொண்டிருக்கிற தீர்ப்பாயம் கொடுத்திருக்கிற தீர்ப்பை ஏன் இன்றைக்கு மாற்றீர்கள் என்று கேட்கிறோம். அதுக்கு பதில் இல்லை. அது மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒன்று, இதுவரைக்கும் காவல் நம்முடைய சட்டத்திலே ஆங்கிலேயன் ஆடுகிற போது நாம் எல்லாம் சப்ஜெக்ட்ஸ், இப்பொழுது நாம் எல்லாம் citizens. Relationship between the state and citizen என்பது வேறு, relationship between the state and subjects என்பது வேறு. அன்றைக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம், இன்றைக்கு இந்திய குடிமகனாக இருக்கின்றோம். இந்திய குடிமகனாக இருக்கிற போது இந்த அரசாங்கத்துடைய நடவடிக்கை எப்படி இருக்கின்றன? இந்த சட்டங்கள் எல்லாம், இந்த சட்டத்தை நிறைவேற்ற யாருக்கு பொறுப்பு இருக்கிறது? பேப்பர் எழுதினால் மட்டும் போதாது, சர்க்கரை என்பதை வாயில் போட்டால் தான் இனிக்கும். அதே போல இன்றைக்கு இருக்கிற காவல் சட்டம் 1861ஆம் ஆண்டு காவல் சட்டம் என்பது இந்த தேசத்துடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டம் இன்றைக்கும் தொடர்கிறது. 2006ஆம் ஆண்டு Prakash Singh versus Union of India வழக்கிலே 3 ஓய்வு பெற்ற டிஜிபி வழக்கு தொடுத்தார்கள். இன்றைக்கு இருக்கிற காவல் சட்டம், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் இவரெல்லாம் ஆங்கில காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அதை மக்களுக்கேற்ப ஜனநாயகத்தில் மாற்றப்படும் சொன்னார்கள். சோலி சொராபி தலைமையிலே கமிட்டி அமைத்தார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய 38 மாநிலத்திலே 17 மாநிலத்தில் மட்டும்தான் அந்த போலீஸ் ஸ்டாண்டர்டையும் காவல் சட்டத்தையும் மாற்றினார் தவிர இன்றைக்கு நடைபெறவில்லை. 2006 தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அது வெடித்துக் கொண்டிருக்கிறது. காவல் நிலைய சித்திரவதைகள் மனித சமூகத்துடைய கேவலமான ஒரு மனித உரிமை மீறலாகும். இந்தியா ஐநா மன்றத்துடைய அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிட்டியிலே உறுப்பினராக இருக்கிறது. ஐநா மன்றம் 1986ஆம் ஆண்டு தீர்மானம் போட்டது. சித்திரவதை என்பது ஒரு கொடூரமான ஒரு காவல்துறை சித்திரவதை. ஆகவே தண்டனை சட்டத்திலே அதை ஒரு பிரிவாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டதில் நாம் கையெழுத்து போட்டிருக்கிறோம். India was signatory in the Treaty of the United Nations. ஆனால் இன்றைக்கு வரை நாடு முழுக்க போராடுகிறோம். காவல்துறை நடத்தக்கூடிய சித்திரவதையை ஒரு குற்றமாக ஐபிசியில் சேர்த்த வேண்டும் என்று சொல்லி கையெழுத்து போட்டுவிட்டு இன்றைக்கு வரைக்கும் எந்த கட்சி இருந்தாலும் சரி, இதற்கு முன்பிருந்த காங்கிரஸ் ஆகட்டும், இன்றைக்கு இருக்க ஒன்றிய அரசு ஆகட்டும், ரெண்டு பேருமே செயல்படுத்தவில்லை. சாத்தான்குளத்தை போல ஒரு அப்பாவி ஏழை மக்கள், உழைக்கிற மக்கள், தலித்துகள், ஆதிவாசிகள், பெண்கள் சிறைக்கு வந்தால், ஜெயிலுக்கு வந்தால் அவர் படுகிற துன்பத்தை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்கவில்லை. ஆகவே சித்திரவதைக்கு எதிராக ஒரு சட்டம் வரவில்லை. அதுபோல கைவிலங்கு போடக்கூடிய சட்டம், தேச சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து இதில் புகுத்தியிருப்பது, பார்லிமெண்டினுடைய செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பிய போது அவர்கள் கேள்வி கேட்டார்கள், எப்படி ஒரு பயங்கரவாத சட்ட பிரிவு, அதாவது UAP இருக்கக்கூடிய 15வது பிரிவை கொண்டு வந்து 150 செக்ஷன் கேட்ட போது அதற்கு இப்போது கொடுத்திருக்க விளக்கம் என்ன தெரியுமா? காவல்துறை கண்காணிப்பாளரே முடிவு செய்வாராம். தடாவை போல் பொடாவை போல் சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து ஒரு காமன் லாவை இணைத்திருக்கிறார்கள். Special law will always prevail over the common law என்பதுதான் சட்டம் அது. ஆனால் சிறப்பு சட்டத்தில் இருக்கிற பிரிவை கொண்டு வந்து அப்படியே புகுத்தி விட்டு காவல்துறையுடைய கண்காணிப்பாளர் ஏற்றுக்கொள்வார் சொன்னால் இதை விட ஒரு கொடூரம் இருக்க முடியாது. என்ன நோக்கம் என்று கேட்டால், இந்திய அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய அடிப்படை என்பது Kesavananda Bharati versus State of Kerala சொல்லக்கூடிய 1773ஆம் ஆண்டிலே 13 நீதிபதிகள் கொண்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பாயம் சொன்னது, நம்ம அரசியல் சாசனத்திற்கென்று அடிப்படை கட்டமைப்பு இருக்கிறது. The basic structure of the constitution. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the constitution என்பதை 368வது உறுப்போ அல்லது 13வது உறுப்போ ஒரு சட்டத்தை திருத்துவதற்கு உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அடிப்படை கட்டமைப்பை திருத்துவதற்கு எந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தங்கள் 146 பேர் சஸ்பெண்ட் செய்யப்படும் மட்டுமல்ல, இது யார் கொண்டு வந்தது? லா கமிஷனா, உச்சநீதிமன்றமா? ஏறக்குறைய பல கமிஷன் சொல்லி இருக்கிறது, அதையெல்லாம் நிறைவேற்றவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் கேட்கிறோம், இன்றைக்கு யார் கொண்டு வந்த? அமித்ஷா 2020ஆம் ஆண்டு கொரோனாவிலே உலகமே மூட்டு வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிற போது இதை வாஜ்பாய் தலைமையிலே இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி அமைத்து அந்த கமிட்டி ப்ரொபோசல் செய்துதான். அந்த கமிட்டியே விரோதமானது. பெண்களுக்கு பங்கில்லை, தலித்துகளுக்கு பங்கில்லை, சிறுபானுக்கு பங்கில்லை. பிஜேபிக்கு வேண்டிய ஒரு 4 பேரை போட்டுவிட்டு அதில் நீதிபதிகள், சட்ட மேதைகள், வழக்குரைஞர்கள், பொதுமக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் இல்லாமல் அமைக்கப்பட்ட குழு அதுதான் இன்றைக்கு சட்ட வடிவத்தை கொண்டு வந்து புகுத்தியது. இந்த 3 சட்டத்திலேயுமே அடிப்படையான மக்கள் விரோத போக்கிருக்கிற காரணத்தினால் இந்த 3 சட்டங்களுமே அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்கிறோம், அடிப்படை கட்டமைக்கிறோம் என்று சொல்கிறோம். ஆகவே தான் இன்றைக்கு போராடுகிறோம் நாம். இன்றைக்கு என்று கேட்டால் நீ சட்டம் அடுத்த கட்டம் இதனை முதலில் வந்து மக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் ஒவ்வொரு கட்டமாக செய்துவிட்டு இப்போது எங்களுடைய கூட்டுக்குழு வருகிற 12ஆம் தேதி வரை இந்த நீதிமன்ற புறக்கணிப்பு தொடரும்.
இந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டம்
அதே சமயத்தில் 10ஆம் தேதி அன்றைக்கு ரயில் மறியல் செய்ய இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையை கொண்டு வர வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஸ்டேட் என்று சொன்னால் அதாவது யூனியன், ஸ்டேட் மற்றும் கன்கரண்ட் சொல்லக்கூடிய 3 பகுதி உண்டு. சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் என்பது ஸ்டேட் சப்ஜெக்டாக இருக்கிற காரணத்தினால் தமிழக அரசாங்கத்தை பாட்டு கேட்கிறோம். 40 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிற நீங்கள், பாசிசத்துக்கு எதிராக களமாட இருக்கிற நீங்கள், உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு மாநில அரசுக்கு உட்பட்டிருக்கிற சட்டம் ஒழுங்கு பற்றிய இந்த சட்ட திருத்தத்தை தமிழக அரசாங்கம் நிறுத்தி வைக்க வேண்டும், டெஃபர் செய்ய வேண்டும், நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் என்று சொல்லி அறிவிக்க வேண்டும். அதுதான் உண்மையான பாசிஸ்டுக்கான போராட்டம். ஆகவே அது மட்டுமல்ல, ஒன்றை இந்த இடத்துல சொல்ல விரும்புகின்றேன். டெரரிஸ்ட் ஆக்ட் என்று சொல்கிறார்கள். What is terrorism? That has not been defined or explained. அது மட்டுமல்ல, அவர் கூறியிருக்கக்கூடிய அந்த டெரரிஸ்ட் ஆக்ட் என்ன வரி குரூப் சொல்லக்கூடிய ஹேட் கிரைம் என்ன வருதுன்னா, எப்பொழுதுமே மதம், சாதி, மொழி என்பது இருக்கும். இதுல நீ எடுத்து பார்த்தேன்னு சொன்னா மதம் என்ற வார்த்தை இருக்காது. Group of people committing an offence with common object and common intention கூடிய வார்த்தை உண்டு. ஒரு 5 பேருக்கு மேற்பட்டவர்கள் செய்தால் unlawful assembly with common object. அது 2 பேருக்கு மேல் செய்தால் காமன் இன்டென்ஷன். இப்போது மதத்தை எடுத்து விட்டீர்கள். அக்லக்கை போல கை வைத்ததற்காக அடித்துக் கொல்லப்பட்டார். ஒரு தலித்தும் தலித்தான் திருமணம் செய்தால் அடித்துக் கொல்லப்படுகிறான். மதத்தை எடுத்து விட்டு மற்றதை மட்டும் வைத்திருக்கிறாயே, இதற்கு என்ன காரணம்? ஆகவே இந்த ஆட்சி ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே தேர்தல் என்ற இந்து ராஷ்டிரத்தினுடைய ஒரு மிகப்பெரிய இலக்கை அடைவதற்காக முயற்சி செய்துதான் இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவேதான் இது அடிப்படை கட்டமைப்புக்கு விரோதமானது. அது மட்டுமல்ல, நம்முடைய முன்னுரை முகப்புரை இருக்கிறதே, We the people of India having solemnly constitute India into a sovereign, socialistic, democratic republic என்று சொல்கிறோமே, அதுதான் முன்னுரையாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் சமத்துவத்துக்கு எதிராக குடிமகன் என்பதையே திருத்தியிருக்கிறாய். இன்றைக்கு யார் குடிமகன்?
அவன் பாகிஸ்தான் வந்தால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், வேறுபாடு ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி சிட்டிசன்ஷிப் ஆக்டை கைவித்தார்கள், நிலச்சட்டத்தை கைவித்தார்கள். 700 விவசாயிகள் டெல்லியிலே போராடித்தான் அதை எதிர்த்திருக்கிறார்கள். அதே போல யாரெல்லாம் மக்களுக்காக போராடுகிறார்களோ, நமக்கு தெரியும், ஸ்டான் சாமி இந்த திருச்சியிலே பிறந்திருக்கிற ஒரு பாதிரியார் பழங்குடிக்காக போய் போராடியவர். 97ஆம் ஆண்டு சமந்தா வர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா வழக்கிலே பழங்குடி வனம் என்பது மக்களுக்கு சொந்தமானது, அதை கார்பரேட்டுக்கு விற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பை அமல்படுத்த போராடியவர், பார்க்கின்ஸ் நோய் இருக்கக்கூடியவர். அவரை கைது செய்து பீமா குறி வழக்கிலே சிரிஞ்சு கேட்டார், சிரிஞ்சு கூட கொடுக்காமல் ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு மர்டராக செய்யப்பட்டார். அதை போலத்தான் இன்றைக்கு 16 பேர் இருக்கிறார்கள். திருவண்ணாமலையிலே ஒரு விவசாயி போராடினால் அவர் மீது UAPA. ஆட்சிகள் மாறலாம், காட்சி மாறாது. காவல்துறை என்பது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து ஒடுக்குகிற கருவியாக இருக்கிறது. அந்த ஒடுக்குகிற கையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி பிரகாஷ் சிங் கமிட்டி சொன்னது. இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ப்ராசிக்யூஷன் சொல்லக்கூடிய வகையிலே இந்த புலன் விசாரணையையும் அதே சமயத்தில் இன்வெஸ்டிகேஷன் பிரிக்க வேண்டும் என்று சொல்லி பிரகாஷ் சிங் சொன்னது இன்றைக்கு வரைக்கும் அமல்படுத்தல. பல்பீர் சிங் கேஸ்ல எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ல சிசிடிவி சொல்லுது, இன்னைக்கு வரைக்கும் வைக்கல. காவல்துறை மரணங்கள், கொலைகள், அத்துமீறல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. சமமற்ற மக்கள் யார்? தலித்துகள், ஆதிவாசிகள், பெண்கள், குழந்தைகள், உழைக்கிற மக்கள், சிறுபான்மைகள். இந்த சமமற்ற மக்களை சமமாக்கிற போராட்டத்திலே சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய பங்குண்டு. நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் சொல்கிறார், அவர் Constitution is a transformative constitution. உண்மைதான். எப்படி அம்பேத்கர் சொன்னார், இது ஒரு நாடு அல்ல, நாடாக உருப்பட வேண்டும் என்று சொன்னார். India is not a one country, India should become nation சொன்னார். என்று கேட்டால் சாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் நாம் பாகுபடுத்தப்பட்டிருக்கிறோம். இந்த பாகுபாட்டை நீக்கி அனைவரும் சமம் என்பதுதான் equality before law, equal protection of law. ஆனால் இங்கே அதற்கு மாறாக நீங்கள் ஒரு மதத்தை காப்பாற்றுவதற்காக மதத்தின் பேரில் நீங்கள் மற்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு பிளவுபடுத்துவீர்கள். அது மட்டுமல்ல, ஹேட் கிரைம்ஸ். ஒரு பிரதம மந்திரியே தேர்தலில் பேசுறார் என்னன்னு, நான் கடவுளின் மகன், அது மட்டுமல்ல நான் ரெண்டு எருமாடு இருந்தா ஒரு எருமாடை தூக்கிடுவாங்க, சொத்தை தூக்கி கொடுத்துருவாங்கிறாங்க. ஒரு பிரதம மந்திரியே சட்டத்துக்கு எதிராக பேசுகிற போது இந்த சட்டம்லாம் எப்படி இருக்க முடியும்? இதே பிரதம மந்திரி தான் குஜராத்தில் 2002ஆம் ஆண்டு இருக்கிற போது குஜராத் இனப்படுகொலை, it's genocide என்று சொன்னார்கள். 2000 பேர் இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்தார்கள். அது மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்தவர் தான் அமித்ஷா. இந்த ரெண்டு பேரும் தான் ஆட்சிக்கு வந்த பின்னால் அதே கொள்கையை கொண்டு வருவதற்காக சட்டத்தை மாற்ற பார்க்கிறார்கள். குறிப்பாக இன்ஷார்ட் என்னவென்றால், இன்றைக்கு இருக்க அரசியல் சாசனத்தை அல்லது அரசை ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றுவது, to give more and more powers to state and police சொல்லுவாங்களே, அப்படி உருவாக்கக்கூடிய என்பது எதற்காக என்று கேட்டால், அவருடைய மறைக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா, ஹிடன் அஜெண்டா என்பது இன்றைக்கு இருக்கிற சமத்துவத்தை, சமயசார்பற்ற தன்மையை உடைப்பதற்காக செய்யக்கூடிய செயல். ஆகவேதான் இது அன்கான்ஸ்டிடியூஷனல், ஆன்டி கான்ஸ்டிடியூஷன் என்ற முறையிலே நாம் இருக்கின்றோம். அடிப்படை கட்டமைப்பை தகர்க்கிறதுக்கு உரிமையில் என்று கூறுகின்றோம். இந்த போராட்டம் நாடு முழுக்க வெடிக்கும்.
நன்றி, நன்றி.